குன்றக்குடி அடிகளாரின் நூற்றாண்டு நிறைவு விழா அரசு சார்பில் மாவட்ட ஆட்சியர் மாலை அணிவித்து மரியாதை. சிவகங்கை மாவட்டம் குன்றக்குடியில் உள்ள குன்றக்குடி திருவண்ணாமலை ஆதீன மடத்தின் நாற்பத்து ஐந்தாவது மடாதிபதியாக விளங்கிய தெய்வ சிகாமணி அருணாச்சல தேசிக சுவாமிகள் குன்றக்குடி அடிகளார் என்றும் தந்தை பெரியாரால் குருமகா சன்னிதானம் என்று போற்றப்பட்டவர், திருக்குறள் பேரவை ஏற்படுத்தியவர், தமிழ் மாமுனிவர் என்று அழைக்கப்பட்ட குன்றக்குடி அடிகளார் கூட்டுறவு மேலாண்மையால் குன்றக்குடி கிராமத்தை தன்னிறைவு அடைய செய்தவர். இதனால் மத்திய அரசால் குன்றக்குடி மாடல் என்று அறிவிக்கப்பட்டு மத்திய அரசின் விருது பெற்றவர். மத நல்லிணக்கத்தை பேணியவர் குன்றக்குடி அடிகளார் நூறாண்டு விழாவை அரசு விழாவாக அறிவித்துள்ளது. இன்று நூறாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு தவத்திரு குன்றக்குடி அடிகளாரின் நூற்றாண்டு நிறைவு விழா அரசு சார்பில் குன்றக்குடியில் உள்ள மணி மண்டபத்தில் குன்றக்குடி அடிகளாரின் திருவுருவ சிலைக்கு மாவட்ட ஆட்சியர் பொற்கொடி பொன்னம்பல அடிகளார் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். தொடர்ந்து திருப்பத்தூர் வட்டாட்சியர் மாணிக்கவாசகம், செய்தி மக்கள் தொடர்பு அலுவலர் உள்ளிட்ட பலரும் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர்.